வணக்கம், இது என் வழி இயற்கை வழி. நான் உங்க ராஜம் முரளி. இப்ப அழகு சம்பந்தமா 1000 ஹெர்பல்ஸ் பத்தி பார்த்திருக்கோம். அதுல முக்கியமானது எது அப்படின்னு நம்ம அழகு அப்படிங்கறத வச்சு பார்த்தா நம்மளோட ஸ்கின் ப்ராடக்ட்ஸ்லயும் நம்மளோட ஹேர் ப்ராடக்ட்ஸ்லயும் ரெண்டுத்துலயுமே காமனா அதோட ரொம்ப குவாலிட்டி என்னன்னா, அதோட ஸ்பெஷல் யுனிக்னஸ் என்ன அப்படின்னு சொன்னா, அது சேர்றதுனால அந்த தயாரிப்பு அந்த ப்ராடக்ட்டுக்கே அதோட பலனை வந்து ஹைலைட் பண்ணி காமிக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அது இல்லாம இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு முழுமையை அடையாது. சோ எதோட பவர் ஜாஸ்தி? இப்ப எது சேர்ந்து சேர்றதோ அதோட பவர் தான் ஜாஸ்தி. அந்த யுனிக்னஸ் எதுக்கு இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா it's very easy and everybody is known to that. அது என்னன்னா பூந்தி கொட்டை அப்படிங்கிறது, புங்கங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இது ரெண்டும் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணு. ஆனா அதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு பேர் இருந்தது, அதுக்கு பேர் பொன்னலங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதனால வந்தது அப்படின்னா, அது கோல்டை யூஸ் பண்றதுக்கு, அதாவது கோல்டை கிளீன் பண்றதுக்கு. நம்ம வீட்டுல வந்து நிறைய அதாவது காதுல போட்டுக்கிறது, கழுத்துல போட்டுக்கிறது செயின், இது எல்லாத்தையும் கிளீன் பண்ணணும்னா அதுக்கு வந்து அது வந்து நொர நொறையா வரும்னு அதை வச்சு வாஷ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னா அதே மாதிரி பட்டு புடவைய வாஷ் பண்றதுக்கும் அதை யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தன்மை, அதாவது பட்டை வந்து பளபளன்னு ஆக்கிறதுக்கு ஒரு பொருளுக்கு வந்து ஒரு குவாலிட்டி, அதுக்கான ஒரு கிளினிக்கல் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா அதை வந்து நம்ம ஏன் ஹேர் ப்ராடக்ட்ஸ்லயும் ஸ்கின் ப்ராடக்ட்ஸ்லயும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு ஃபோக்கஸ்ல இதை எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சமா யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம். இப்போ சீயக்காய் இருக்கலாம். அதே மாதிரி வந்து தலை முடிக்கான ஒரு பொருள் அப்படின்னு வரும்போது எல்லாருக்கும் சீயக்காய் பத்தி தான் தெரியும். அதே மாதிரி ஸ்கின் அப்படின்னு சொல்லி பார்த்தா பாதம், அதாவது பெடிக்யூர் மெனிக்யூர்னு வரும்போது பெடிக்யூர்ல வந்து எப்படி வந்து பாதத்தை கிளீன் பண்றது அப்படின்னும் போது கெமிக்கல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. ஆனா இயற்கை அப்படின்னு வரும்போது பெடிக்யூர் இயற்கையில செஞ்சுக்கிறது the best. அந்த பவரை அதிகரிக்கிறது எதுன்னா இந்த பூந்தி கொட்டை. எப்படின்னா எலுமிச்சம்பழ ஜூஸ், உப்பு, இது ரெண்டையும் சேர்த்து நம்ம ஒரு ஹாட் வாட்டர்ல போட்டு காலை வச்சுக்கும் போது அது மெத்துன்னு ஆகும். ஆனா அதையே இன்னும் கிளீனா பண்ணி பளபளப்பு கொடுக்கறதுக்கு எதை போடணும்னா இந்த பூந்தி கொட்டைய. இந்த பூந்தி கொட்டையை போட்டு கலக்கி எலுமிச்சம்பழச்சாறு உப்பு சேரும் பொழுது நம்ம பாதம் கிளீனா இருந்து இன்னும் பெஸ்டா இருக்கும், இன்னும் ஹைலைட் பண்ணி காமிக்கும். அதனால இது எங்க சேர்றதோ அந்த பொருளுக்கான பவர் இது சேர்ந்தாதான் ஜாஸ்தி ஆகும். சோ எதுக்கு பவர் ஜாஸ்தி? பூந்தி கொட்டைக்கு தானே. சோ பூந்தி கொட்டைய நீங்க எப்படி எப்படி உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கறத எங்களோட ப்ராடக்ட்ஸ்ல இருந்தே நீங்க தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் நாங்க வச்சிருக்கோம். RM Herbalsல, ஐ மீன் ஹேர்லயும் இருக்கு, உங்களுக்கு ஸ்கின் ப்ராடக்ட்ஸ்லயும் இருக்கு.